Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி வந்து நம்ம இட்லி தோசைக்கு பொருத்தமான ஒரு சிம்பிளான ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாங்க. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இட்லி தோசைக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயை ஹீட் பண்ணி அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஆறு வெங்காயம், ஆறு பூண்டு பல் தோலோடு சேர்த்துக்கோங்க. ஆறு தக்காளி நல்ல பழமாக பழுத்ததாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் மிளகாய் எதுவும் சேர்க்க வேணாம். அதுக்கு பதிலாக நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணலாம். லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள், ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து மசிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது நல்லா மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். தக்காளி எல்லாம் பச்சை வாசனை போயிருக்குங்க, போயிருக்கணும். அப்போ தான் இந்த சட்னி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைங்க, சூடாக அரைக்க வேணாம். இப்போ இது மிக்சர் ஜாருக்கு மாற்றியாச்சுங்க. இதில் வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் காரமாக செய்கிறதுனால மிளகாய் தூள் அதிகமாக சேர்க்குறேன். நீங்கள் அது காரம் தேவையில்லைன்னா கம்மி பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை இப்போ கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த சட்னிக்கு தேவையான கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்க்க வேணாம். தக்காளி சட்னி திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சில்லி பவுடருக்கு பதிலாக ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் கடையில் வாங்கின மிளகாய் தூள் தாங்க சேர்த்துருக்குறேன். அதனால தான் நல்லா கலராக இருக்குது. அதே போல் நல்ல பழமான தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கடுகு கருவேப்பிலை தாளித்து கொட்டிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. இட்லி தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.